நரேந்திர மோடி சொல்கிறார், நான் இரவு பன்னிரண்டு மணிக்கே கப்பர் சிங் டாக்ஸை அமல்படுத்துவேன் என்று. ஆனா நடந்ததா என்ன? உங்களோட உழைப்பு யாரோ வேற ஒருத்தருக்கு போயிடுச்சு. நான் இப்ப பேசுறது சின்ன வியாபாரிகளை பற்றி. அது இனிப்பானதா இருந்தாலும் குப்பையா இருந்தாலும், உங்கள் வியாபாரம் இருபத்தைந்து பேருக்கு கீழே இருந்தா GST. ஆனா அதுக்கு மேல இருந்தா GST இல்ல. அப்படின்னா சின்ன வியாபாரியிட்டம் ஜிஎஸ்டி, ஆனா அதானிக்கு GST இல்ல. ஏன்? நீங்க என்ன தப்பு பண்ணீங்க? இந்தியாவில் முதன்முறையா நம்ம விவசாயி ஐந்து சதவீதம் உரத்துக்கு, பன்னிரண்டு சதவீதம் டிராக்டருக்கு, பன்னிரண்டு சதவீதம் பூச்சிக்கொல்லிக்கும் GST கட்டுறாங்க. அப்படின்னா வேலைவாய்ப்பு இல்லாம இருப்பதுக்கு பெரிய காரணம் என்ன? தவறான GST தான். இன்றைக்கு நான் கைத்தறி தொழிலாளர்களை சந்திச்சேன். அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? பதினெட்டு சதவீதம் GST கைத்தறி பொருட்களுக்கு கட்டணமா வந்திருக்குன்னு. அந்த நாளிலிருந்து நான் இந்த கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன் என் ஜேப்பிலிருந்து தினமும் ஜிஎஸ்டிக்காக பணம் போகுது? நான் வரியில மூழ்கிக்கிட்டே இருக்கேன். ஆனால் நான் கொடுக்கிற பணத்துக்கு சமமா ஏதாவது கிடைக்கிறதா? கிடைக்கல. அவனுக்கு கோடிக்கணக்குல பணம் கையில இருக்கு. எனக்கு ஒரு ரூபாய் கூட இல்ல. ஏன் இந்த நிலை? நீங்களும் இதை கேட்கணும். GST என்றால் ஒரே மாதிரியான ஒரு செயற்கை வரி என்பதுதான். ஆனா பாஜக என்ன பண்ணுச்சு? மாநிலங்களோட எந்த ஆலோசனையும் இல்லாம நாடு முழுக்க GST கட்டாயம் வச்சுட்டாங்க. நாங்கள் கொண்டு வர போற GST ஒரு எளிய வரி. ஒரே GST, ஒரே வரி. எளிமையான GST கொண்டு வந்து மக்கள் வாழ்க்கையை எளிதாக்குவோம் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.